காலையில் தினமும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதே போலவே ஒரு ஆடியோவுக்கு பதிலாக வீடியோவை ringtone ஆக எப்படி செட் பண்ணுறது அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். பல இன்ட்ரெஸ்டிங்கான மற்றும் யூஸ்ஃபுல்லான வீடியோக்களுக்கு கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு உடனே வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ப்ளே ஸ்டோரில் VIDEOCALLER ID ன்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன் கிடைக்கும். இதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சின்ன அப்ளிகேஷன் தான். இன்ஸ்டால் பண்ண VIDEOCALLER ID அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷனை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கீழே ரைட் சைட் கார்னரில் இருக்கிற ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணி உங்களுக்கு எந்த கான்டாக்ட்க்கு வீடியோ ringtone ஐ செட் பண்ணணுமோ அந்த கான்டாக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. கான்டாக்டை செலக்ட் பண்ண அப்புறம் ரைட் சைட் கார்னரில் மேலே இருக்கிற சிம்பிளை கிளிக் பண்ணி உங்களுக்கு எந்த வீடியோவை கான்டாக்ட் ringtone ஆக வைக்கணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்காக ஒரு கான்டாக்டை நான் செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு வீடியோவை செலக்ட் பண்ணியிருக்கேன். இதை போலவே உங்களுக்கு தேவையான கான்டாக்ட்ஸ்க்கு உங்களுக்கு தேவையான வீடியோ ringtone ஐ ஆட் பண்ணிக்க முடியும். செலக்ட் பண்ணி வச்சிருக்கிற கான்டாக்டை ஒரு முறை கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு பல ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். இதில் இன்கமிங் கால் ப்ரிவ்யூ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள்.
சின்ன குட்டி சிந்தாம சாப்பிடுறா.
அப்பா, ஒரு பருக்க தானேப்பா?
ஒரு பருக்கையா? அப்படி சொல்லாதடா. இந்த ஒரு பருக்க ஏதோ ஒரு ஊர்ல யாரோ ஒரு விவசாயி.
உங்கள் நம்பருக்கு கால் வந்தால் எப்படி இருக்கும், இதை போல் ஒரு ப்ரிவ்யூ உங்களுக்கு வரும். ஆட் பண்ணியிருக்கிற கான்டாக்டை ஒரு முறை கிளிக் பண்ணுங்கள். பிக் வீடியோ ஃபைல் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் வீடியோ ringtone ஐ சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இன்னும் பல ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கடைசியாக டெலிட் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி இந்த கான்டாக்டுக்கு உண்டான வீடியோ ringtone ஐ நீங்கள் டெலிட் பண்ணிக்க முடியும். மோர் ஆப்ஷன்ஸ் அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜில் உங்கள் வீடியோ எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகணும், உங்களுக்கு தேவையான பக்கத்தில் அதை ரொட்டேட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ ringtone ஐ உங்களுக்கு தேவையான ஸ்பீடில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறத போல் இந்த பேஜில் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவையானதை போல் செட் பண்ண அப்புறம் கால் பண்ணுற சிம்பிள் ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டா இந்த ringtone உங்களுக்கு எப்படி வரும்னு ஒரு ப்ரிவ்யூ தெரியும். அதை யூஸ் பண்ணி திரும்பவும் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை போல் மாற்றிக்கலாம். சவுண்டு இந்த ஆப்ஷனில் உங்களோட ஒரிஜினல் ringtone சவுண்டு வேண்டுமா இல்லை மியூட் பண்ணிக்கலாமா, வீடியோவோட ringtone சவுண்டு வேண்டுமா இல்லை மியூட் பண்ணிக்கலாமா, இது போல் ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. சே my name அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே உங்கள் கான்டாக்ட் நேமை கிளிக் பண்ணால் அந்த கான்டாக்ட் நேமும் உங்களுக்கு வாய்ஸில் வரும்.
அடுத்ததாக ஸ்டைல், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜில் உங்கள் வீடியோ ringtone ஃபுல் ஸ்க்ரீனில் வேணுமா, இல்லை பாட்டமில் மட்டும் வேணுமா, டாப்பில் மட்டும் வேணுமா, பாப்பப்பாக வரணுமா, இது போல் பல ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவையானதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்கள் மொபைலில் நீங்கள் சேவ் பண்ணியிருக்கிற contact photo, contact name, contact number இதெல்லாம் உங்களுக்கு ringtone ஆக வரும்போது தெரியணுமா வேண்டாமா, இதையெல்லாம் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ringtone வரும்பொழுது நீங்கள் கால்க்கு ஆன்சர் பண்ணுற ஸ்டைல் எதை போல வேண்டும் அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. பல ஸ்டைல் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கால் வரும்பொழுது ஸ்டேட்டஸ் பார், நேவிகேஷன் பார் ஃபுல்லாக ஹைட் பண்ணுற மாதிரி ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. கால் வரும்பொழுது மட்டும் உங்கள் மொபைல் ஃபுல்லாக பிரைட்னஸ் இருக்கணும் அப்படின்னாலும் அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பல கான்டாக்ட்ஸை ஒரு குரூப்பாக நம்ம கிரியேட் பண்ணி வச்சுருப்போம். அந்த ஒரு குரூப்புக்கும் தனித்தனியான வீடியோ ringtone ஐ நம்ம செட் பண்ணிக்க முடியும். லெஃப்ட் சைட் கார்னரில் மேலே இருக்கிற 3 கோடை கிளிக் பண்ணிவிட்டு டிஃபால்ட் வீடியோ அதை கிளிக் பண்ணுங்கள். ரேண்டம் வீடியோ அதை எனேபிள் பண்ணிட்டா உங்களுக்கு வரக்கூடிய வீடியோ ringtone ஒரு வீடியோ இல்லாமல் பல வீடியோக்களை சேஞ்ச் ஆகிட்டே இருக்கிறத போல் செட் பண்ணிக்கலாம். வீடியோஸ் இருக்கிற ஃபோல்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஃபோல்டரில் இருக்கிற வீடியோஸ் எல்லாமே ரேண்டமாக வீடியோ ringtone ஆக உங்களுக்கு வரும். உங்கள் மொபைலில் ஹைட் பண்ணியிருக்கிற நம்பருக்கு என்ன ringtone வேணுமோ அதையும் செலக்ட் பண்ணிக்கலாம். அன்னோன் நம்பருக்கு தேவையான வீடியோ ringtone ஐயும் நம்ம செலக்ட் பண்ணிக்கிறத போல் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷனோட செட்டிங்ஸ் இவ்வளவு தான். ஓகே, இந்த அப்ளிகேஷனை க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் எந்த கான்டாக்டுக்கு வீடியோ ringtone செட் பண்ணியிருந்தேனோ அந்த கான்டாக்ட்லேருந்து இப்போ கால் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போலவே பல இன்ட்ரெஸ்டிங்கான மற்றும் யூஸ்ஃபுல்லான வீடியோக்களுக்கு MASSINFO TAMIL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.